ஆஹா, அதிரடி ஆரம்பம் ஆரம்பிச்சிருச்சு பிக் பாஸ் தமிழில். அதுல குறிப்பா சொல்லணும்னா ரம்யா ஜோ அந்த ஒரு நாள் கூத்துன்ற டாஸ்க்ல தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாம பண்ணாலோ, ஆனா ஒரு தரமான ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்காங்க ரம்யா ஜோ அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் திவாகரை அடிக்காம நான் இருக்க மாட்டேன்பா அப்படின்றத நேத்து நைட்டே டிசைட் பண்ணியிருந்தார்ல ஒரு கண்டஸ்டன்ஸ். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் முதல் ப்ரோமோவில் நடந்திருக்கு. அதுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பார்ப்பீங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா பிக் பாஸ் டீம் 9 மணிக்குனா 9 மணிக்கு ப்ரோமோ போடுங்க. நாங்களும் எல்லாத்துலயும் இன்ஸ்டா, எக்ஸ், யூடியூப்னு போய் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டே இருக்க ப்ரோமோ வந்துச்சா வந்துச்சா வந்துச்சான்ற ஒரு பதட்டத்துல போய் பார்த்தா லேட்டா ப்ரோமோ போடுறீங்க. என்னது இது? டைமுக்கு போடுங்கப்பா, ஃபர்ஸ்ட் டைமுக்கு ப்ரோமோ போடுங்க. டாஸ்க் என்ன நாமினேஷன் ப்ரோமோவா இருக்கும் நான் கெஸ் பண்ணியிருந்தேன். பட் இங்க என்னன்னா இந்த ஒரு நாள் கூத்து அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோமோவை டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுலயும் எடிட்டரு பயங்கரமா எடிட் பண்ணியிருக்கா போல. ஸோ அந்த டாஸ்க் லெட்டரை வந்து கனி படிக்கிறாங்க, ஒரு நாள் கூத்துன்னு படிக்கிறாங்க. கலை மூஞ்சி அப்படியே ஃபோக்கஸ் எடுத்துன்னு போய் கேமராமேன் வைக்கிறாரு. ஏன்னா அந்த பல கூத்துக்கள் பண்ணியிருக்காருல, அதனால அவருக்கு ஒரு ஃபோக்கஸ் வச்சவொடனே ரைட்டரா இன்னைக்கு கலை சிக்கனா போல அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இல்லை, அங்கதான். ஸோ இவர்கிட்ட ஒரு நாள் சரக்கு தான் இருக்குது அப்படின்னும் போது ரெண்டாவது கேமரா ஆங்கிள் ஃபோக்கஸிங் ஆன் Diwakar. என்ன பிக் பாஸ் பயங்கரமா பண்றீங்களே எடிட்டர் வச்சு எடிட்டர், ஆனா நீ பக்காவா வேலை பார்க்கற அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கலைக்கும் இந்த ஒரு ஃபோக்கஸ் வைக்கும் போது இவங்க ரெண்டு பேருக்கு இன்னைக்கு ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கமா. ஸோ ஒரு நாள் கூத்து, ஒரு நாளுக்கான மட்டும் சக்கரை இது ஐ மீன் சரக்கு தான் இருக்கு. இதுக்கு மேல இந்த ஷோல அவங்க தாங்க மாட்டாங்க அப்படின்னும் போது கெமி அண்ட் வியானாவோட போட்டோ, வியானா கிட்டயும் சரக்கு இல்லை, இதுக்கு மேல அவங்க எதுக்கு இருக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி வியானா போட்டோவை ஜூம் பண்ணதும் நான் பக்கான்னு சொல்றேன். ஸோ பண்றதுக்கு எதுவுமே இல்லை, நாமினேட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் துஷார் வராரு. அப்சராவை நான் நாமினேட் பண்றேன். அப்சரா சிஜே இந்த ஒரு பர்சனாலிட்டியை வச்சு கண்டினியூ பண்ண முடியாது இவங்களால, it doesn't make sense அப்படின்ற மாதிரி சொல்லி நாமினேட் பண்றாரு. அவங்க என்ன பண்ணாங்க, ஐ மீன் இது வரைக்கும் அப்சரா சிஜேக்கும் துஷாருக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடக்கல. நம்ம ஆஸ் ஆஃப் now லைவை பார்க்கும்போதோ இதெல்லாம் பார்க்கும்போது எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே நடக்கல. ஒருவேளை அவங்க யாருக்கிட்டையும் மிங்கிலாக மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அந்த ஒரு காரணத்தை பேஸ் பண்ணி நாமினேட் பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இது வரைக்கும் அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நான் நேற்று நைட்ல இருந்து லைவ் பார்த்ததுல till now no conversation happened அப்படின்னும் போது இந்த ஒரு காரணமாக தான் இருக்கும், இல்லை வேற ஏதாவது காரணத்தை நோக்கி பயன்படுகிறாரா அப்படின்றது நம்ம பார்த்தா தான் தெரியும். பட் பார்ப்போம், இன்னும் நிறைய இருக்கும், அது எப்போ நடக்குதுன்னு தெரில. பட் இந்த ஒரு ரீசனை சொல்லி நாமினேட் பண்ணியிருக்கார். It was okay. அடுத்து ரம்யா வந்து வியானாவை நாமினேட் பண்றாங்க. ரொம்ப அமைதியா இருக்காங்க, மிங்கில் ஆகலன்றதை சொல்றாங்க. ஆனா எனக்கு அதுல நான் ஓப்பனா சொல்றேங்க, வியானாவை பொறுத்தவரையும் எய்தர் அவங்க வந்து உண்மையாவே அந்த கேரக்டரா இருக்கணும், இல்ல இன்னசென்ட் அப்படின்ற ஒரு அந்த ரோலை பிளே பண்ற மாதிரி ரொம்ப தெளிவா பிளான் பண்ணிட்டு வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. போன சீசன்ல ஒரு கண்டஸ்டன்ஸா இருக்கிற மாதிரி ட்ரை பண்ற மாதிரி எனக்கு படுது மக்களே. எனக்கு அது மட்டும் இடிச்சுக்கிட்டே இருக்கு, இல்லையே இது ஏதோ சரியில்லையே அப்படின்ற மாதிரி தோணுது. மேபி அவங்க உண்மையாவும் இருக்கலாம். பட் எனக்கோட இனிஷியல் தாட்ல பார்க்கும்போது வியானா இந்த கேமுக்கு சரிப்பட்டு வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு சரிப்பட்டு வரா மாதிரி தெரில.
அப்படின்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை ரம்யா ஜோ எடுத்துட்டு வந்து அதுல அமைதியா இருக்காங்க, மிங்கிள் ஆகலன்ற ரீசனை வச்சு ஹைலைட் பண்ணதுமே ஓகே, எனக்கு கரெக்டாக தான் படுது. ஸோ ரம்யா ஜோ நேற்று டவுட் பண்ணிட்டு இருந்தேன் நைட்டு. ஏன்னா ஸோ அந்த லைட் மேட்டரை பத்தி ஒரு டிஸ்கஷன் போயிருக்கும். அப்போ சொல்லியிருப்பாங்க லைட் ஆஃப் ஆகி தான் இருக்கும், இன்னும் லைட் ஆஃப் ஆகலையே அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் பிக் பாஸ்ல வீட்டில் அதுதான் லைட் ஆஃப்ன்றதே தெரியாத அளவுக்கு இருந்தாங்களா, இவங்க புரிஞ்சுப்பாங்களான்னு நினைச்சேன். பட் ஒரு சில பாயிண்ட்லாம் இங்கே ஹைலைட் பண்ணும்போது கண்டிப்பா ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க, டேலண்டா தான் இருக்காங்கன்றது நம்மளால புரிய முடியுது. ரம்யா ஜோ கலக்குங்க கலக்குங்க. அடுத்து நேற்று நைட்டே ஒரு சண்டை, காலைல வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. பிரவீன் தான் இந்த வீட்டோட ஒரு வில்லன் கேரக்டர் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம கிராண்ட் லான்ச்லயும் தெரிஞ்சுது, நேற்று நைட்டு போய் அட்டாக் பண்ணும்போதும் தெரிஞ்சுது. ஸோ நேற்று நைட்டும் திவாகரை போய் முதல்ல டார்கெட் பண்ண ஒரு நபர் பிரவீன் தான். ஸோ திவாகரை பிரவீன், இந்த பிரவீன் வந்து திவாகரை டார்கெட் பண்ண பண்ண திவாகருக்கு ஒரு விதமான மைலேஜ் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு பிம்பம் இருக்குல்ல, திவாகருக்கு இப்போ ஒரு கடந்த ஒரு 6 மாசமா நெகட்டிவ் இருக்கு. அந்த நெகட்டிவ் இருக்கிறதால திவாகரை நம்ம போய் அடிச்சா நம்ம பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதனாலதான் நேற்று நைட்டே போயிட்டு அந்த டாக்டர்ன்ற டிகிரியை வச்சு அடிச்சாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அதை இங்கேயே எடுத்துட்டு வந்து வெளிப்படுத்துறார். என்ன சொல்றாருன்னா, அவர் தனித்துவமா கேமரா முன்னாடி மட்டும்தான் இருப்பாரு. ஸோ கேமரா முன்னாடி மட்டும்தான் பண்ணுவார் எல்லா விஷயத்தையும், மக்களோட இணைஞ்சு பண்ண மாட்டாரு. ஸோ மிங்கில் ஆக மாட்டார். அவருக்கு தனியா ஒரு கேமரா கொடுத்துட்டா போதும், வாட்டர்மெலன் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னைக்கு கர்ணன் ஆக்ட் போட்டது, அதுக்கப்புறம் அன்னியன் ஆக்ட், இந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணுவாரு. இந்த வீட்டுக்கு ஒரு தகுதியான நபரா இருக்க மாட்டாருன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ பாப்போம் மக்களே, பிரவீன் டைரக்ட்லி அட்டாக்ஸ் திவாகர் அப்படின்றது தான். ஸோ அடுத்து பல பேர் பல சம்பவங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல குறிப்பா இன்னைக்கு லைவ்லயே பாத்தீங்கன்னா நந்தினி வெர்சஸ் பிரவீன் டைரக்டர், அப்புறம் கலை டென்ஷனான மொமெண்ட், சின்ன சின்ன மொமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது பிக் பாஸ். ஏன்னா முதல் நாளே பிக் பாஸ் டீமே இந்த ஒரு நாள் கூத்த வச்சு ஏத்த ஆரம்பிக்கணும். இங்க ஏத்த ஆரம்பிச்சாதான் மக்கள் ரீச் ஆவாங்க. ஏன்னா நீங்க ப்ரோமோ மூலியமா அந்த அளவுக்கு ரீச் பண்ண வைக்கல பிக் பாஸ் ப்ரோமோ மூலியா. லான்ச்சுக்கு அப்புறம் ஏதாவது ஏத்தி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா மக்கள் தானா வந்து கூட்டம் சேரும் அப்படின்றத நம்புவோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரோமோவை பத்தி? உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ இந்த கண்டஸ்டன் இந்த வீட்டுக்குள்ள தேருவாங்களா, இந்த கண்டஸ்டன் இந்த வீட்டுக்குள்ள தேர மாட்டாங்களா ஒரு நாள் கூத்து அப்படின்னும் போது எனக்கு பல பேர் அந்த ஆங்கிள் இருக்காங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் ஒன் பை ஒன்னா சொல்லிருங்க. அடுத்த வீடியோல வந்து சொல்றேன். Bye guys.